இன்றைக்கி முதல் சனிக்கிழமை தளிகைக்கு என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உளுந்து வடை, அதுக்கப்புறம் வெள்ளை சுண்டல் அவிச்சு வச்சுருக்கேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சேன். இன்றைக்கி வந்து வெரைட்டி ரைஸ் வச்சு தான் படைக்க போகிறோம். அதனால் புளி சாதமும் லெமன் சாதமும் செஞ்சு வச்சுருக்கேன். 5 வகை சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து புதினா சாதம். கீழே வந்து வெண்பொங்கல் எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து வெல்லம் போட்டேன், அது அப்படியே கொஞ்சம் அடியில் கருகுன மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் அப்படி இருக்குது, வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் தேங்காய் சாதம் செஞ்சுருக்கேன். இது எல்லாமே சேர்த்து 5 வகை சாதம் வந்துடுச்சு இல்லையா. சாதம் சாம்பார் எதுவுமே போகல, ஏன்னா இதுவே எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும், அதனால தான். அப்புறம் நிறையா பூசணி விதை வறுத்து போட்டு ஜவ்வரிசி பாயாசம் வச்சுருக்கேன். நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். நல்லா இருந்துச்சு இன்றைக்கி, எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாமே உப்பு பார்க்காம செஞ்சுருந்தாலும் எல்லாமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் படைக்கிறதுக்கு தீர்த்தம் துளசி ஏலக்காய் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வெள்ளை சாதத்தில் போடுறதுக்கு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். அப்பளமும் பொரித்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே இலையில வச்சதுக்கப்புறம் இலை எப்படி இருக்குன்றதை காமிக்கிறேன். எப்படி இருக்குன்றதை நீங்களும் பாருங்கள். ஆச்சரியத்துக்கு இன்றைக்கி உளுந்து வடை ரவுண்ட் ரவுண்டாக அழகாக வந்தது. எனக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு. எல்லாமே எனக்கு நல்லாவே இருந்தது. அந்த வெண்பொங்கலில் தயிரும் வெல்லமும் வச்சு இப்படி தான் படையல் போட்டிருந்தோம். நீங்கள் எப்படி படைப்பீங்க அப்படின்றத கமெண்ட்.